எடப்பாடி எடுத்த டேட்டா, தமிழகத்தில் 24 மணி நேரத்தில் நடந்த சம்பவம் என்ன விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் இதில் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். தமிழகத்தில் நடக்கும் குற்ற சம்பவங்கள் குறித்து எதிர்க்கட்சி தலைவர் edappadi palaniswamy வேதனை தெரிவித்திருக்கிறார். கடந்த 24 மணி நேரத்தில் நடந்த சம்பவங்களை பட்டியலிட்டு திமுக அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது, போலி போட்டோ ஷூட் அப்பா அப்படின்னு நிறைய விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை தொடர்ந்து சலசலப்பு ஏற்படுத்தி வருகிறது. இது தொடர்பாக எதிர்க்கட்சிகள் கடும் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றன. ஒருபுறம் வன்முறை, மறுபுறம் போதைப் பொருள் புழக்கம், இன்னொரு புறம் பாலியல் அத்துமீறல் சம்பவங்கள் என தினசரி செய்திகள் பெரும் அதிர்ச்சியையும் கலக்கத்தையும் ஏற்படுத்தி வருகின்றன. இது வருங்கால சமுதாயம் மீதான அச்ச உணர்வை ஏற்படுத்துகிறது. இந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palaniswamy வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில், கடந்த 24 மணி நேரத்தில் மட்டுமே செங்கல்பட்டில் ஓடும் பேருந்தில் பச்சிளம் குழந்தையான 5 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை நடைபெற்றிருக்கிறது. பவானி அருகே சிறுமிக்கு பட்டறை உரிமையாளரால் பாலியல் வன்கொடுமை, பரமக்குடியில் பட்டப்பகலில் நடுரோட்டில் வழக்கறிஞர் வெட்டி கொலை, மயிலாடுதுறையில் ஆசிரியைக்கு 25 இடத்தில் கொடூரமான முறையில் கத்தி குத்து. இதுதான் இன்றைய நிலையாக இருக்கிறது. ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சிங்கிறது யாருக்கும், குறிப்பாக குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு துளியும் இல்லாத ஆட்சி என்பதே நாள்தோறும் வரும் உண்மை செய்திகளாக இருக்கு. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மோசமான நிலையில் உள்ளது என்பதை நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். முதலமைச்சர் சட்டம் ஒழுங்கை காப்பதில் எவ்வித கவனமும் செலுத்தாமல் அலட்சியமாக இருப்பதால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. நாள்தோறும் அரங்கேறும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மக்களுக்கு துளியும் சம்பந்தமில்லாத விஷயங்களை முன்னிலைப்படுத்தி இதுபோன்ற சம்பவங்களை கடந்துவிட முனைவது தமிழ்நாட்டின் மகளிருக்கு இழைக்கின்ற மன்னிக்க முடியாத துரோகம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம சட்டம் ஒழுங்கையும் குழந்தைகள் மற்றும் பெண்கள் பாதுகாப்பையும் உறுதி செய்ய அந்த இரும்பு கரத்தின் துருவை துடைத்தெறிந்து செயல்படுமாறு போலி போட்டோஷூட் அப்பாவை வலியுறுத்துகிறேன் என குறிப்பிட்டுள்ளார். இந்த பதிவு தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. சட்டம் ஒழுங்கு எப்போதுதான் கட்டுக்குள் வரும் என்ற கேள்வியையும் எழுப்புவதாக சொல்லப்படுகிறது.
கலந்து கொண்டு சிறப்பான முறையில்
மேடையிலேயே அதிமுக நிர்வாகியை ஓங்கி அடித்திருக்கிறார் ராஜேந்திர பாலாஜி. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விருதுநகர் மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் சார்பாக மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்த நாள் விழா சிறப்பிக்கப்பட்டது. இதனை முன்னிட்டு அதிமுக நிர்வாகிகள் பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில தான் முன்னாள் அமைச்சர் மற்றும் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் ராஜேந்திர பாலாஜி கலந்து கொண்டார். அவருக்கு கட்சியின் சார்பாக வெள்ளி வாள் ஒன்றும் பரிசாக வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் பிறகுதான் கட்சியின் நிர்வாகிகள் பலருமே ராஜேந்திர பாலாஜிக்கு பொன்னாடை போர்த்த முற்பட்டிருக்கிறார்கள்.
அந்த சமயத்துல விருதுநகர் மாவட்டம் பாண்டிய நகர் பகுதியைச் சேர்ந்த எம்ஜிஆர் மன்ற கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் குமார் பொன்னாடை போர்த்த முற்பட்டிருக்கிறார். ஆனால் பலருமே வரிசையில காத்திருந்த வேளையில அவர் தன்னிச்சையாக முண்டியடித்துக் கொண்டு பொன்னாடை போர்த்த முற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனை கவனித்த ராஜேந்திர பாலாஜி கோபப்பட்டு திடீரென எழுந்து அவரை அடித்திருக்கிறார். இதன் பிறகு அங்கு வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகி அதிமுகவினர் மத்தியில ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.